லத்தீன்ல மாத்தினார். நல்லா கவனிங்க, கிரேக்க பைபிளை வந்து லத்தீன் மொழியில மாத்தினார். அங்கதான் பிரச்சனை வந்துச்சு. அப்ப மத்தேயு இருபத்தி எட்டாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்துல அவங்க இதை எடுத்துட்டு என்ன செஞ்சிட்டாங்கனாக்க, மத்தேயு இருபத்தி எட்டு பத்தொன்பது இன்னைக்கு நம்ம பார்க்கிற வசனம் போட்டுட்டாங்க. நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளும் சீசராக்கி நான் உங்களுக்கு கற்பித்த யாவையும் அவர்கள் கை கொள்ளும்படி செய்யுங்க அப்படிங்கிறதா வசனம். ஆனா அவன் என்ன செஞ்சான், ஒரு இடைச்சொல்களை கொண்டு வந்துட்டான். நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீசராக்கி பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்திலே அவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுத்து அப்படின்ட்டான். ஒரு வசனத்தை கூட்டினாலும் சரி குறைச்சாலும் சரி அவன் மேல என்ன செய்வேன், நான் சாபத்து கூட்டுவேன் அப்படின்றார். இந்த கிரேக்க பைபிள்ல இல்லாத அந்த காரியத்தை மத்தேயு இருபத்தி எட்டு பத்தொன்பது வந்து பிதா குமாரன் பரிசுத்தாவின்னு சொல்லிட்டு லத்தீன் மொழியில சேர்த்திட்டான். அதனாலதான் லத்தீன் மொழியிலிருந்து மொழிபெயர்க்கப்பட்டதானே அத்தனை பைபிள்லையும் பிதா குமாரன் பரிசுத்தாவி பிதா குமாரன் பரிசுத்தாவின்னு இருக்கும் பாருங்க. அதுக்கு முன்னதாக அது இருக்க லத்தீன் பைபிள் இருந்து எதெல்லாம் டிரான்ஸ்லேஷன் பண்ணாங்க. அதுக்கு பிறகு புராட்டஸ்டன்ட்களும் தங்க பைபிள்ல பிதா குமாரன் பரிசுத்தாவி நாமத்தில் ஞானஸ்நானம் கொடுங்கன்னு அச்சடிக்கப்பட்டு இன்னைக்கு வந்தாச்சு. இன்னைக்கு சந்தையில் இருக்கிற அத்தனை பைபிள்லையும் பைபிள்லையும் பிதா குமாரன் பரிசுத்தாவி அப்படிங்கிற வார்த்தை இணைக்கப்பட்டிருக்குது. சரி, அது இப்போ முதல்ல அது இல்லையா பிரதர், அது எப்படி நீங்க அது இல்லைன்னு சொல்றீங்க அப்படின்னு நீங்க கேட்கலாம். நான்காம் நூற்றாண்டுல முன்னூறு முன்னூத்தி முன்னூறு நூற்றாண்டுல முன்னூத்தி இருபத்தி ஏழு இதெல்லாம் நடந்து முடிஞ்சிருச்சு. நான்காவது நூற்றாண்டுல கத்தோலிக்க சபையில ஒரு பைபிளை ரிலீஸ் பண்ணாங்க. பைபிள் சொல்ல ஒரு புஸ்தகம், பைபிள் கமெண்ட்ரி. அதுக்கு வந்து பைபிள் கேட்டிசம்னு சொல்லுவாங்க, கேட்டிசம்னு சொல்லுவாங்க. அதுல நூத்தி அறுபத்தி நாலாவது பக்கத்துல நீங்க இன்டர்நெட்ல சர்ச் பண்ணலாம் பைபிள் கேட்டிசம்ல. அந்த புக்கை நீங்க எடுத்து பிடிஎஃப் ஃபைல் இருந்துச்சுன்னா எடுத்து அதுல நூத்தி அறுபத்தி நாலு பக்கத்துல நீங்க பாத்தீங்கன்னா ரோமன் கத்தோலிக்க சபைக்காரன் சொல்றான் என்னன்னு, மத்த இருபத்தி எட்டு பத்தொன்பதுங்கிற திருத்துவ வசனமானது கத்தோலிக்க சபையினரால் அது சேர்க்கப்பட்டுச்சு அப்படின்னு அதுல சொல்லியிருக்கிறான். அடுத்தபடியாக ரெண்டாவது காரியம், ரெண்டாவது எவிடன்ஸ் என்னன்னா, தி கேத்தலிக் என்சைக்ளோபீடியோ, கத்தோலிக்க கலைக்களஞ்சியம் அப்படிங்கிற அந்த புஸ்தகத்துல, அந்த என்சைக்ளோபீடியாவில் வால்யூம் டூ புத்தகம் ரெண்டுல பக்கம் இருநூத்தி அறுபத்தி மூணுல volume two page two six three அதுல சொல்ற சொல்றாங்க, church baptism given by heretics in the name of the Father and uh, Father of the Son of the Holy Ghost with the in the intention of the performing what the church performs is not true baptism.
இந்த பிதா குமாரன் பரிசுத்தாவி அப்படிங்கிறது வந்து இது இணைக்கப்பட்டது, இது உண்மையான பேப்டிசம் கிடையாதுன்னு தி கேத்தலிக் என்சைக்ளோபீடியாவுல வேல்யூம் டூல பக்கம் இருநூத்தி அறுபத்தி மூணு சொல்லப்பட்டிருக்கு. நெட்ல சர்ச் பண்ணி எடுக்கணும் தான் நீங்க எடுத்துக்கோங்க. அடுத்தபடியாக மூணாவது எவிடன்ஸ் கொடுக்கிறேன் உங்களுக்கு. கேத்தலிக் கார்டினல் ஜோசப் ரெட்டிஸ் ரெட்டிங்சர் அப்படிங்கிற ரெடிங்கர் அப்படிங்கிறவர், கேத்தலிக்ல கார்டினல் ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் பேர் ஜோசப் ரெடிங்கர். அவர் வந்து அவருக்கு இன்னொரு பேர் இருக்குது, பெனடிக்ட் சிக்ஸ்டீன், பதினாறாவது பெனடிக்ட் போப்பா இருந்தவர், நமக்கெல்லாம் தெரியும். ரெண்டாயிரத்தி அஞ்சுல இருந்து ரெண்டாயிரத்தி பதிமூணு வரைக்குமாக ரோம்ல போப்பா இருந்தவர். ரெண்டாயிரத்தி அஞ்சுல இருந்து ரெண்டாயிரத்தி பதிமூணு வரைக்கும் இவர் ஒரு டிக்ளேர் கொடுத்திருக்காரு, திருத்துவ போதனையின் பிறப்பிடம் ரோமாபுரி அப்படின்னு அவர் டிக்ளரேஷன் பண்ணியிருக்கார். அவரே வாக்குமூலம் கொடுத்திருக்கார். திருத்துவ உபதேசத்தினுடைய பிறப்பிடம் எதுவா? ரோமாபுரி. சரி பாருங்க, எவிடன்ஸ் நான்குல நீங்க கவனிக்க வேண்டிய விஷயம், ஜார்ஜ் ஹாவர்ட் அப்படிங்கிற ரைட்டர் ஒரு பைபிளை டிரான்ஸ்லேட் பண்ணாரு, ஹீப்ரு காஸ்பல் ஆஃப் மேத்யூ அப்படின்னு சொல்லிட்டு. ஹீப்ரு காஸ்பல் ஆஃப் மேத்யூ அந்த இதுவும் நெட்ல எடுக்கலாம். அதுல வந்துட்டு பிதா குமாரன் பரிசுத்தாவி ஞானஸ்தானம் அதுல இல்லை. அதுக்கு பதிலா என்ன இருக்குது அப்படின்னா, அந்த பைபிள்ல மத்தேயு இருபத்தி எட்டு பத்தொன்பதுல வந்து நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதியும் சீசராக்கி பிதா குமாரன் பரிசுத்தாவி நாமத்துல ஞானஸ்தானம் கொடுங்க அப்படிங்கிற அந்த இடத்துல அந்த ஹீப்ரு காஸ்பல் மேத்யூல என்ன இருக்குன்னா, நீங்கள் புறப்படு புறப்பட்டு அவ்வளவுதான், கோ அப்படிதான் இருக்கு. பிதா குமாரன் பரிசுத்தாவி கிடையாது. லத்தீன் வேதாகமத்துல மட்டும்தான் அதனால பிதா குமாரன் பரிசுத்தாவி அப்படிங்கிறது இருந்துச்சு. பாருங்க, அஞ்சாவது எவிடன்ஸ், யூசிபிஎஸ் யூசிபிஎஸ் அப்படிங்கிற ஒரு நபர், அவரு மூணாம் நூற்றாண்டுல வாழ்ந்த ஒரு பிஷப், இஸ்ரேல் தேசத்துல செசரியா பட்டணத்தினுடைய பிஷப்பா இருந்தார். கிபி இருநூத்தி அறுபதுல இருந்து முன்னூத்தி நாற்பது வரைக்கும் ஒரு வாழ்ந்த நாட்கள். அவர் வந்து the father of the church ஹிஸ்டரின்னு அவருக்கு பேர். அதுல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, மத்தேயு இருபத்தி எட்டு பத்தொன்பதுல வந்துட்டு பிதா குமாரன் பரிசுத்தாவி நாமத்துல சொல்லல. அதுக்கு பதிலா அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, my name, நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதியும் சீசராக்கி என் நாமத்துல ஞானஸ்தானம் கொடுங்கன்னு அவர் எழுதியிருக்காரு. யாரு அவரு? ஆர்சி போப் பிஷப்பு யூசிபிஎஸ் அவர் பேர். அந்த வேல்யூம் புக், அந்த அந்த அவர் எழுதின அந்த புக்ல வேல்யூம் த்ரீ சாப்டர் சிக்ஸ் பேஜ் வந்து ஒன் தேர்ட்டி டூ அதில் எழுதியிருக்கிறார். யூசி யூசிபிஎஸ் எழுதின புக்கு, அதுக்கு புக்கு பேர் வந்து Eusebius Proof of the Gospel அப்படின்னு பேர். இதுல வந்து அவர் என்ன சொல்லியிருக்காரு, நூத்தி ஐம்பத்தி ரெண்டாவது பக்கத்துல நூத்தி முப்பத்தி ரெண்டாவது வசனம் ஆறாவது அதிகாரம், அதுல அவர் சொல்லியிருக்காரு, my name, என் நாமத்துல ஞானஸ்தானம் கொடுங்க அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஆறாவது எவிடன்ஸ் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு என்சைக்ளோபீடியா இருக்கு. இன்னைக்கு கூட நம்முடைய பிள்ளைகள் இருந்து பெரியவங்க வரைக்கும் பயன்படுத்துகிற ஒரு என்சைக்ளோபீடியோ பிரிட்டானிகா என்சைக்ளோபீடியோ. நம்ம நாட்டில் அது பிரசித்தி பெற்றது. இந்த பிரிட்டானிகா என்சைக்ளோபீடியா மூணாவது வால்யூம்ல எண்பத்தி ரெண்டாவது பக்கத்துல volume three page number eighty two என்ன சொல்லிருக்குன்னா, everywhere in the oldest source is states that the baptism took place in the name of Jesus Christ. ஒவ்வொருத்தரும் அந்த நாள்ல இயேசு கிறிஸ்து நாமத்திலே ஞானஸ்நானம் பெற்றுக் கொண்டார்கள் அப்படின்னு பிரிட்டானிகா என்சைக்ளோபீடியா இன்னைக்கு வரைக்கும் சொல்லிட்டு இருக்கு பாருங்க. எந்த திருத்துவக்காரனுடைய கண்ணுக்கு இது படலையா? உண்மையாலுமே பிரிட்டானிகா என்சைக்ளோபீடியா லெட்டர் எழுதுறாங்கயோ திருத்துவம் பிதாகுமார் பரிசுத்தாவியானவரையா கொடுத்தாங்கன்னு எந்த பிஷப்பாது போப்பாது அதை கேட்கிறான்? கேட்க மாட்டாங்க. ஏன்னா சத்தியம் பாருங்க, சத்தியத்துக்கு முன்னாடி அவங்களாம் எதிர்த்து நிற்க முடியாது. அதுக்கு பதிலா குரூரமா கொடூரமா சண்டைக்கு வருவாங்க. கெட்ட வார்த்தைகளை பேசுறது, ஆபாசமா பேசுறது, கள்ள தீர்க்கதரிசின்னு பேசுறது, கல்ட்டுன்னு பேசுறது, வேத வசனங்களை குறிச்சதான தப்பான எண்ணம் அவங்களுக்கு கூட. அந்த காலத்துல இயேசு கிறிஸ்து பரிசேயர்கிட்ட பேசும்போது ஆண்டவர் வேர்டு வார்த்தையில பேசுறாரு. ஆனா அவன் என்ன பேசுறான்னா, நீ வேசித்தனத்துல பிறந்தவன் அப்படின்னு மறைமுகமா பேசுறான். பாருங்க, இவரை குறிச்சு பர்சனல் அட்டாக் பண்றான், இவரை குறிச்சு தானே கீழ்த்தரமான காரியங்களை செய்யறான், பேசுறான். இவரோட பேச்சுக்கு அவன் செவி கொடுக்கறதுல, நீ பெயல்சபுள், நீ பிசாசு, நீ மாயவித்தைக்காரன், நீ மந்திரவாதி அப்படித்தான் சொன்னான். வார்த்தைக்கு அவன் செவி கொடுக்கல. இன்றைக்கும் திருத்துவ போதகர்கள் அதே மாதிரிதான்.